காலையில் எங்கள் அம்மா எழுப்பி தண்ணி பிடிக்க சொல்லிட்டாங்க. பிடிச்சி முடிச்சுட்டு நான் காலேஜுக்கு கிளம்பிட்டேன். கிளம்பி போய் பார்த்தா தான் தெரியுது பஸ்ஸு இன்றைக்கி வரவே இல்லை சுத்தமாக ரொம்ப நேரமாக. சரி வேறு வழி இல்லைன்னு சொல்லிவிட்டு ரேபிடோ புக் பண்ணிட்டேன். ரேபிடோ அண்ணா ரொம்ப பொறுமையாக போயிட்டு இருந்தார். போகிற வழியில் பெட்ரோல்லாம் போட்டு அவர் ஒரு ஹெல்மெட் கொடுத்துருந்தாரு. அது என்னமோ கட்டிட வேலையிலேருந்து எடுத்து வந்த மாதிரி இருந்து அவ்வளோ மண் அதில் நான் போடவே இல்லை. வந்ததோ லேட்டு. எங்கள் சார் அட்டண்டன்ஸ் போடுவாரோ இல்லையோ, சாய்பாபாட்டிருந்து நான் ஒரு அட்டண்டன்ஸ் வாங்கிட்டேன். போட்டு முடிச்சுட்டு நான் படிக்கட்டில் தான் போனேன். லெஃப்ட்டு ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நேற்று தூங்க வச்ச பயலுவெல்லாம் எழுப்பி பார்த்தேன் வளர்ந்துருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. சூப்பராகவே வளர்ந்துருக்காங்க பாருங்கள். க்ரீன் சிக்னல்லாம் கொடுத்துருக்கான் பையன். அப்புறம் வந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு பேப்பர் வாங்கணும், அதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன் திருப்பியும். அப்புறம் எங்கள் லேபில் ஒரு அக்கா இன்றைக்கி ஆப்சண்ட், அதனால் அவங்க வேலையும் கொஞ்சம் நான் பார்த்துட்டு இருந்தேன், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். அப்புறம் எங்கள் லேபில் வந்து ரப்பர் பேண்ட் தீர்ந்து போச்சு. So restocking the rubber band அதோட டப்பாலே போட்டுட்டேன். போட்டு முடிச்சிட்டோன்னே இன்றைக்கி வந்து என்ன வேலைன்னா, இந்த கிருமி பையங்கள்லாம் வந்து குட் பாய்ஸாக பேட் பாய்ஸுன்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டு இருந்தேன். அதான் இன்றைக்கி ப்ரைமரியான வேலை. இப்போ குட் பாய்னால் இந்த மாதிரி அவனை சுற்றி கொஞ்சம் வடை சுட்டு மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கும். பேட் பாய்னால் ஒன்றுமே இருக்காது. ஸோ அது பேஸ் பண்ணி நான் உட்காந்து மார்க் போட்டுட்ருந்தேன். ஸோ நாளைக்கு சண்டேனால் வந்து எல்லா கிருமி பயலையும்லாம் எடுத்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ ஏசி ரூமில் தூங்க வச்சுட்டு தான் அனுப்பினேன். ஸோ இவங்களையும் நான் பேக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன பேருன்னு சொல்லி வச்சுட்டேன். அப்போ தான் தெரியும் யார் எந்த கிருமி எந்த இதில் தூங்கிட்டுருக்கான்னு சொல்லிவிட்டு. ஸோ பேக் பண்ணி லேபிள் பண்ணிவிட்டு திருப்பியும் ஏசி ரூம்லேயே அமுச்சிட்டேன். நேற்று பண்ண பெட்ரி தட்டுகள் வந்து அழுக்காக இருந்துன்னு சொல்லிட்டு அதை உட்காந்து கடகடன்னு ஒரு டைம் லேப்ஸில் கழுவுற மாதிரி கழுவிட்டேன். கழுவி முடிச்சுட்டு அதை காய வச்சுட்டேன். முடிச்சுட்டு லஞ்ச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கதை அடிச்சிட்டு இருந்தோம். கதை அடித்து முடித்தோடனே நான் கிளம்பிட்டேன். நான் செம்ம டயர்டுன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி ஒரு ரேபிடோ தான் ரிட்டர்னு. வீட்டுக்கு வந்து பார்த்தா துணியெலாம் அப்படி இப்படியே கிடந்தது. ஸோ மடிக்கிறேன்ற பேரில் சுருட்டி வச்சுட்டேன். வச்சு முடிச்சுட்டு ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் இருந்தது. ஸோ நாளைக்கு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இப்போயே கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அவ்வளோதான்.